கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
4 இணைத்தலைவர்களின் தலைமையின் கீழ் இன்று நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளன. பூநகரி மற்றும் விஸ்வமடு பகுதியில் மேற்கொள்ளப்படும் காணி அபகரிப்பை இடைநிறுத்துவது குறித்து இன்றைய கூட்டத்தில் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் பூநகரி கடற்பிராந்தியத்தில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத மீன்பிடி மற்றும் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை கிளிநொச்சிக்கான பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடம் ஒதுக்கீடு செய்தல் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் அமைக்கப்பட திட்டமிட்டுள்ள சீமெந்து தொழிற்சாலைக்கு அனுமதி வழங்கல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டது.
அண்மையில் பல இணைத் தலைவர்கள் நியமனங்கள் பெற்றுள்ளன. எவர் நியமனத்திற்கும் நான் எதிர்ப்பாளன் அல்ல. ஆனால் சட்டம் என்று ஒன்று உண்டு. சிலர் சட்டத்தை தேவையற்ற ஒரு பொருளாக கருத ஆசைப்படுகின்றார்கள். வடமாகாண சபை பதவிக்கு வர முன்னர் தான் தோன்றித்தனமாக தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன என்பதை எல்லோரும் அறிவார்கள். அதை மாற்றி சட்டத்திற்கு அமைவாக நாங்கள் தீர்மானங்களை எடுக்கவே முயற்சித்து வருகின்றோம். இன்றைய மத்திய அரசாங்கமும் வெளிப்படைத்தன்மையை வெளிக்கொண்டு வர இருப்பதாக அறிவித்துள்ளது. ஆகவே வெளிப்படைத்தன்மையானது சட்டத்திற்கு அமைவாகவே இருக்க வேண்டும் என்பதை நான் கூறி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நம்புகின்றேன். மாகாண முதலமைச்சர் ஒருவர் அமைச்சர் என்ற ரீதியில் சட்ட ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்தும் ஒருவர் ஆவர். மத்திய அமைச்சர் என்பவரும் அவ்வாறுதான். அவர்களுக்கு நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் உண்டு. They have executive powers. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்க தகமையையே கொண்டவர்கள். They are legislators. அவர்கள் ஒழுங்கிணைப்பு குழு கூட்டங்களில் பங்கு பற்றி மக்கள் குறைகளை தெரியப்படுத்த வேண்டுமே ஒழிய நடைமுறைப்படுத்தும் பணியினை ஏற்றிருக்கும் முதலமைச்சர், அமைச்சர் என்பவர்களுடன் இணைத்தலைவர்களாக இருக்க முடியாது.
இன்று எங்களுடைய நல்லாட்சியிலே அதாவது ஒற்றுமையாக எந்தவித பாகுபாடுமின்றி கட்சி வேறுபாடின்றி கடந்த காலங்களில் tamil தேசிய கூட்டமைப்பினர் அதேபோல் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் தவிர்க்கப்பட்டுள்ளார்கள். 25 வருட காலமாக அதாவது வலிவடக்கிலே எங்களுடைய காணிகளை அதாவது பலோகரமாக பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அந்த காணி இன்றைக்கு நல்லாட்சியின் பின்னர் 1000 ஏக்கர் காணி விடப்பட்டிருக்கின்றது. திருப்பியும் ஒரு 700 ஏக்கர் காணிகளை விடுவதற்கு விடப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஏக்கர் காணிகளை விடுவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் எங்களுடைய புத்தாண்டிலே அதாவது சித்திரையிலே 12ஆம் தேதி அளவில் எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் வந்து இன்னும் கூடிய அளவு காணிகளை மக்களுடைய தங்களுடைய சொந்த காணிகளை அனுமதி வழங்குவார் என்பது என்று நினைக்கின்றேன்.
பாரபட்சம் பார்க்காமல் மக்கள் தேவையானது மக்களை போய் சேர வேண்டும். இங்கு இருக்கிற அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தால் இது 100% வெற்றியை காண முடியும். நிச்சயமாக எங்களுடைய அனைவருடைய இணைத்தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் இதில் இருக்கும். எங்களுடைய முக்கியமான சில இடங்களில் நாங்கள் கவனம் செலுத்த இருக்கின்றோம். அதாவது எங்களுடைய பிரதேசத்தின் மையமான கல்வி, சுகாதாரம், எங்கள் பிரதேசத்தில் கூட இப்ப இருக்கிற பிரச்சனைகள், காணி பிரச்சனைகள், வீட்டு திட்ட பிரச்சனைகள் போன்ற கன பிரச்சனைகள் இருக்கு. அது அனைத்து பகுதிகளிலும் கவனமாற்ற இருக்கின்றோம்.